Syria மீது அஞ்சூறு முறை தாக்குதல் நடத்திய இஸ்ரேலின் நோக்கம் என்ன? Benjamin Netanyahu கொடுத்த எச்சரிக்கை என்ன? இதற்கு அரபு நாடுகள் எவ்வாறு பதிலளிக்கப் போகின்றன? இஸ்ரேலின் திட்டத்தை முறியடிக்குமா ஈரான்? இது பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Syria வின் உள்நாட்டு மோதலில் குளிர்காய்கின்ற இஸ்ரேல் தன்னுடைய காயை மிக மிக மெதுவாக நகர்த்தி தன்னுடைய நோக்கத்தை அரங்கேற்றி வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றார்கள். Syria நோக்கி நகர்கின்ற இஸ்ரேல் ராணுவத்தின் மூலம் அகண்ட இஸ்ரேலை அமைக்க Netanyahu துடித்து வருவதாகவே கூறப்படுகின்றது. Syria வின் தலைநகருக்கு தெற்கு பகுதியில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் சுமார் இருபது கிராமங்களை கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். மறுபுறம் இஸ்ரேல் ராணுவமோ ஆக்கிரமித்து வைத்துள்ள கோலன் குன்றுகள் வழியாக Syria விற்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதுவரையில் சுமார் எண்பது சதவீதமான Syria வின் ராணுவ தளங்களை இஸ்ரேல் தாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் அந்த நாட்டு ராணுவம் டமாஸ்கஸை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த நகர்வை தற்போது Syria வை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சியாளர் குழுக்கள் தடுக்கவில்லை என்பதுதான் இங்கு முக்கியமான விடயமாகும். பெரும்பாலான ஊடகங்கள் இதை சாதாரண நிகழ்வாக கடந்து போகும் சூழலில் கிளர்ச்சியாளர்களை பயன்படுத்தி இஸ்ரேல் தனது அகண்ட இஸ்ரேல் திட்டத்தை அரங்கேற்றி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். கோலன் குன்றுகள் வழியாக Syria வின் தலைநகரை இஸ்ரேல் ராணுவத்தால் எளிதாக கைப்பற்றிவிட முடியும். அவ்வாறு கைப்பற்றிவிட்டால் Syria மூலம் லெபனான் நாட்டையும் அங்கு இயங்கி வருகின்ற ஹிஸ்புல்லாவையும் இஸ்ரேலால் எளிதாக சுற்றி வளைத்து தாக்க முடியும் என்றே கூறப்படுகின்றது. இந்நிலையில் Syria வில் உள்ள ஆயுதங்கள் தீவிரவாதிகளின் கைகளுக்கு செல்வதை தடுக்க அங்கு முப்படைகள் மூலம் இரண்டு நாட்களாக கிட்டத்தட்ட அஞ்சூறு முறை தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றது. இதில் Syria வின் ஆயுத கிடங்குகள் அழிக்கப்பட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. Syria வின் ராணுவ கிடங்குகளில் இருந்த ஆயுதங்கள் எல்லாம் தீவிரவாதிகளின் கைகளுக்கு செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளமையாலேயே இந்த ஆபத்தை உணர்ந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த பணியை முப்படைகளிடமும் இஸ்ரேல் ஒப்படைத்திருக்கின்றது. இதையடுத்து இஸ்ரேல் ராணுவத்தின் முப்படைகளும் Syria வில் உள்ள விமான எதிர்ப்பு ஏவுகணை கிடங்குகள், விமானப்படை தளங்கள், டமாஸ்கஸ், ஹாம்ஸ் மற்றும் லதாகியா ஆகிய இடங்களில் உள்ள ஆயுத தொழிற்சாலைகள் ஆகியவற்றை குறிவைத்து நானூற்று எண்பது தாக்குதல்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் நடத்தியிருக்கின்றன. இந்த தாக்குதல்களில் Syria வின் பதினைந்து போர்க்கப்பல்கள், நீண்ட தூர ஏவுகணைகள் அழிக்கப்பட்டிருக்கின்றது. மக்கள் மற்றும் போர்க்கப்பல்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்த இந்த தாக்குதல் நடவடிக்கை அவசியம் என்று இஸ்ரேல் கூறுகின்றது. Syria மீது இஸ்ரேல் திடீரென்று தாக்குதல் நடத்தியதால் Syria வை கைப்பற்றும் முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதை மறுத்த இஸ்ரேல் ராணுவ அதிகாரிகள் Syria வின் எல்லையில் உள்ள இஸ்ரேலின் பகுதியை கைப்பற்றத்தான் ராணுவம் நுழைந்திருக்கின்றதை தவிர Syria வை கைப்பற்ற அல்ல என்று கூறுகின்றார்கள். Syria வின் தலைநகர் டமாஸ்கஸ் நோக்கி இஸ்ரேல் டேங்குகள் செல்வதாகவும் கூறுகின்ற செய்தியானது தவறானது என்று கூறுகின்றார்கள். இது பற்றி இஸ்ரேலின் ராணுவ அமைச்சர் கூறுகின்ற போதும் தெற்கு Syria வை ராணுவம் பலம் அற்றதாக மாற்ற இந்த தாக்குதல் அவசியம், அசாத் ஆட்சியை பின்பற்ற முயற்சிக்கின்ற எந்த ஒரு படைக்கும் இதே கதைதான் ஏற்படும் என்று கூறுகின்றார். Syria வின் எல்லையில் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகள் மீண்டும் தீவிரவாத தாக்குதல் நடத்துவதை தடுப்பதற்காகவே ஆயுத கிடங்குகளை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்றார். இதனிடையே Syria எல்லையில் ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்குள் இஸ்ரேல் நுழைந்ததற்கு எகிப்து, ஜோர்டான், துருக்கி மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. Syria வின் நிலையற்ற தன்மையை தனது எல்லையை விரிவுபடுத்துகின்ற நோக்கத்துக்கு இஸ்ரேல் பயன்படுத்திக் கொள்வதாகவே அந்த நாடுகள் குற்றம் சாட்டியிருக்கின்றன. Syria வின் ஒரு பகுதிக்குள் இஸ்ரேல் ஊடுருவியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு செய்யப்பட்ட ஒப்பந்தத்தை மீறுவதாக உள்ளதாக ஐநா கூறுகின்றது. ஏற்கனவே எச் டி எஸ் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றி ஆட்சி செய்து வந்த பகுதிக்கு பிரதமராக இருந்த முகமது அல் பசீர் Syria வின் இடைக்கால பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற பின்னணியில் இந்த சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அதிலும் குறிப்பாக Syria வின் அதிபர் நாட்டை விட்டு தப்பியோடிய சமயத்தில் பாதுகாப்பு கேள்விக்குறியான நிலையிலேயே இஸ்ரேல் நைசாக Syria மீது ரகசிய தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. ஏற்கனவே இஸ்ரேல் பிரதமர் Benjamin Netanyahu Syria வின் அதிபர் தப்பியோடிய பிறகு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற பின்னணியில் இந்த தாக்குதல்கள் மிக மிக திட்டமிட்ட வகையில் நடத்தப்படுவதாகவும் விமர்சிக்கப்படுகின்றது. குறிப்பாக அரபு நாடுகளை பொறுத்தவரையில் இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து தங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் ஆசாத் அரசின் வீழ்ச்சி குறித்தும் அங்கு நடத்தப்படுகின்ற இஸ்ரேலிய தாக்குதல் குறித்தும் இந்த நாடுகள் என்ன கூறுகின்றன என்று பார்க்கின்ற போதும் Syria வில் அசாத் ஆட்சி கவிழ்ந்ததையடுத்து மக்கள் பழைய நினைவு சின்னங்களை அழித்து வருகின்றார்கள். கோலன்குன்றிலுள்ள ராணுவ நடவடிக்கையற்ற பகுதியை இஸ்ரேல் ஆக்கிரமித்திருப்பதும் Syria மீதான சமீபத்திய தாக்குதல்களுக்கும் சர்வதேச சட்டங்களை இஸ்ரேல் தொடர்ந்து மீறுவதை உறுதிப்படுத்துகின்றது என்று சவுதி அரேபியாவின் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. Syria வில் பாதுகாப்பு, உறுதி மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை அளிப்பதில் இஸ்ரேல் பிடிவாதமாக இருப்பதாக சவுதி கூறுகின்றது. சர்வதேச சமூகம் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை கண்டித்து Syria வின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வலியுறுத்த வேண்டும் என்று சவுதி அரேபியா கூறுகின்றது. Syria வில் நடந்து வருகின்ற நிகழ்வுகளை சவுதி அரேபியா உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் சவுதி அரேபிய வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. Syria வின் மக்களை பாதுகாக்கவும் அங்கு வன்முறைகளை முடிவுக்கு கொண்டுவரவும் செயல்படுத்தப்படுகின்ற நடவடிக்கைகளால் சவுதி அரேபியா திருப்தி அடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. அடுத்து ஈரானை பொறுத்தவரையில் தங்கள் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கும் Syria விற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முடிவு செய்வதற்கும் சிரிய மக்களுக்கு முழு உரிமை உள்ளது என்று ஈரான் கூறுகிறது. Syria வில் அதிபர் அசாத் நாட்டை விட்டு வெளியேறியதை அடுத்து அங்குள்ள மக்கள் கொண்டாடி வருகின்ற பின்னணியில் தங்கள் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கும் Syria விற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை முடிவு செய்வதற்கும் Syria வின் மக்களுக்கு முழு உரிமை உள்ளதாகவே ஈரான் கூறுகின்றது. Syria வின் ஒற்றுமை, இறையாண்மை மற்றும் அதன் பிராந்திய ஒருமைப்பாட்டை ஈரான் மதிப்பதாகவே ஈரான் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. Syria வில் எந்தவிதமான வெளிப்புற தலையீடும் இல்லாமல் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று விரும்புவதாகவே ஈரான் கூறுகின்றது. நாட்டை விட்டு வெளியேறிய முன்னாள் அதிபர் ஆட்சிக்கு ஆதரவாக இருந்து கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அவரது அரசுக்கு ராணுவ ஆதரவை ஈரான் வழங்கியமை இங்கு குறிப்பிடத்தக்கது. Syria வின் தற்போதைய நிலைமையை ஈரான் ஏற்றுக்கொண்டுள்ளது. ஆனால் அங்கு இஸ்ரேலிய தாக்குதல்களை ஈரான் கண்டித்திருக்கின்றது. இந்த தாக்குதல்களை ஐக்கிய நாடுகள் சபையின் சாசனத்தை அப்பட்டமாக மீறும் செயல் என்று ஈரான் கூறுகின்றது. அடுத்து ஈராக்கை பொறுத்தவரையில் Syria மீதான இஸ்ரேலிய தாக்குதலை ஈராக்கும் கண்டித்துள்ளது. அதன் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளது.
அசாத் ஆட்சியின் வீழ்ச்சியை தொடர்ந்து ஈராக் Syria வுடனான அல்கைம் எல்லையை மூடியுள்ளது. ஈராக் மற்றும் Syria இடையே மக்கள் பயணிப்பதற்கும் பொருட்களை கொண்டு செல்வதற்கும் முதன்மையான பாதையாக இது செயல்படுகின்றது. ஈராக் Syria எல்லையில் நிலைமை முற்றிலும் ஈராக் ராணுவத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளது என்று ஈராக் ராணுவ செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். ஈராக்கும் Syria வின் நீண்ட எல்லையை கொண்டுள்ளன. Syria மீதான இஸ்ரேலிய தாக்குதலை ஈராக் கண்டித்துள்ளதுடன் அதன் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாக்குமாறு வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. அடுத்து கட்டாரை பொறுத்தவரையில் அசாத்தை அகற்றிய முக்கிய கிளர்ச்சி குழுவான எஸ் டி எஸ் அமைப்பை கடந்த திங்கட்கிழமை கட்டார் தொடர்பு கொண்டது. இந்த கிளர்ச்சி குழுவின் உயர்மட்ட தலைவர்களுடன் கட்டார் தூதர்கள் பேசினார்கள். குறிப்பாக Syria மீதான இஸ்ரேலின் தாக்குதல் குறித்து கட்டார் கவலை தெரிவித்துள்ளது. Syria மீதான இஸ்ரேலின் தாக்குதல் ஆபத்தானதாக கருதுவதாக கட்டார் வெளியுறவு அமைச்சகம் கூறுகின்றது. துருக்கியை பொறுத்தவரையில் துருக்கி மக்கள் தாங்களாகவே நாட்டை கட்டியெழுப்பும் நிலையில் இல்லை என்று துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சக செய்தி தொடர்பாளர் கூறுகின்றார். Syria வில் ஆசாத் அரசாங்கத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் துருக்கியிலிருந்து திரும்பிய சிரிய அகதிகள் Syria வில் புதிய அரசாங்கம் அனைவரையும் உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும், ஏனென்றால் இங்குள்ள மக்கள் தங்கள் எதிர்காலத்தை அவர்களே தீர்மானிப்பார்கள் என்று துருக்கி கூறுகின்றது. சிரிய மக்கள் தாங்களாகவே நாட்டை கட்டியெழுப்பும் நிலையில் இல்லை என்று துருக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்றார். எனவே Syria வின் பிராந்திய ஒருமைப்பாடு சீராக இருப்பதற்கு சர்வதேச மற்றும் பிராந்திய சக்திகள் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. சுமார் நான்கு மில்லியன் சிரிய அகதிகள் துருக்கியில் இருக்கின்ற நிலையில் அவர்கள் Syria விலிருந்து தப்பி அங்கு வந்துள்ளார்கள். சிரிய மக்கள் விரைவில் தங்கள் நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என்றும் துருக்கி அதிபர் விரும்புகின்றார். இதேவேளை ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லா பல ஆண்டுகளாக Syria வில் அசாத்தை ஆதரித்தது. இஸ்ரேலுடன் மோதல் ஈடுபட்டு வருவதற்கு முன்பு அது Syria வில் பஷர் அல் அசாத்தின் ஆட்சிக்கு முழு ஆதரவை வழங்கியது. Syria வில் நடப்பது ஆபத்தானது மற்றும் பெரிய மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது என்று கூறுகின்றது. Syria வில் இந்த மாற்றம் ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது என்பதை மதிப்பீடு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளதாக ஹிஸ்புல்லாவின் தலைவர் கூறுகின்றார். இந்நிலையில் Syria மக்களின் விருப்பத்திற்கு மதிப்பளிப்பதாக ஓமானும் தெரிவித்திருக்கின்றது. Syria மக்கள் வன்முறை காலத்தை கடந்து தங்கள் தேசத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று ஓமன் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.